அக்கா அக்கா, பெங்களூர் போறேன்.
என்னது அதுக்குள்ளையா?
Yes, flying by today's plane.
என்னடா அவ்வளவு அவசரம்?
நாளை காலையில மைசூர் சீஃப் மினிஸ்டர் மீட் பண்றேன். ஈவினிங் கவர்னரை மீட் பண்றேன். சாரி, அவர் என்ன மீட் பண்றாரு.
சர்த்தான்டா, உன் ஆள்தப்ப என்கிட்டயே காட்டுறியா?
பிளேன்ல போறேன்ல, சொல்லுவிய சொல்லு. பிளேன் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் மோஷன்ல போய் ஏறாதரா, ஜன்னல் ஓரமா போய் உட்காராதரான்னு சொல்லுவியே, அதெல்லாம் சொல்லு. சுத்த நாட்டுப்புறம்.
டேய், வந்தது வந்த பாருக்கு ஒரு கல்யாணம் பண்ற வரையில இருந்துட்டு போடா.
ஐயோ, இந்த மெட்ராஸ்லயா? இந்த வெயில் நம்மளால தாங்க முடியாதப்பா. மெட்ராஸ் ஹீட் I hate. கேவலம் ஐஸ் வாட்டர் கூட பத்து பைசா சார்ஜ் பண்றான். நான் ஐஸ் வாட்டர்லயே குளிக்கிறவன் தெரியுமா? அக்கா, ஏர் கண்டிஷன் இல்லாத வீடு ஒரு வீடா? ஒண்டி கொடுத்தனம், ஒரே சந்தக்கடை. I can't bear this. ஏதோ நீ ரிக்வெஸ்ட் பண்ணி கேக்குற, அங்க மினிஸ்டர்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்ச நாள் தங்கிட்டு போறேன்.
ஒரு நல்ல நாளா பார்த்து நாங்கெல்லாம் பொண்ணு பார்க்க வர்றோம், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிம்மா.
இதோ எங்க அண்ணன் கூட வந்துருச்சு.
வணக்கங்க. வணக்கம்.
அண்ணே, உனக்கும் இவங்க பொண்ணுக்கும் சம்பந்தம் பேச வந்திருக்காங்க.
வணக்கம். வணக்கங்க.
எங்க அண்ணன்.
என்னை பத்தி நானே சொல்லிடுறேன், நீங்க வெளியில கேட்க வேணாம். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் கிடையாதுங்க. பொடி போட மாட்டேன், புயல போட மாட்டேன், குடிக்க மாட்டேன், லஞ்சம் கூட வாங்க மாட்டேங்க. ஆனா ஒரே ஒரு வீக்னஸ், அடிக்கடி பொய் சொல்லுவேன்.
மாப்பிளைக்கு கொஞ்சம் வெகுளி சுபாவம்.
ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மரியாதை கொடுப்பேன்.
அப்படித்தான் இருக்கணும்.
அப்போ நான் இப்ப சிகரெட் குடிக்கணும்.
அப்ப நாங்க வரோம்ப்பா.
நான் சொன்னேன், அந்த படம் பாத்தியா? நான் பார்த்துட்டேன்.
வேணு, அந்த பொண்ணு பார்வை நீ பாத்தியா? எப்படி இருக்கா? நிச்சயமாவே ரொம்ப அழகா இருக்காடா.
நானே இன்னும் பாக்கலக்கா. என்னமோ கண்டிஷ்டு பட்டுட்டு போதுன்னு மூடி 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 மறைக்கிறாங்க. இப்பதான் பாக்க போறோமே.
இன்னும் அவளை காணுமே.
இருங்க இருங்க, நேரம் ஆகுது, பொண்ணை கூப்பிடலாமே.
கூப்பிடலாமே.
ஆமா ஆமா, நல்ல காரியம், நல்ல நேரத்துல நடக்கட்டுமே. கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
பேர் என்ன?
பாரு பாரு.
உன்னை கேட்டனா? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. காவேரி அம்மா மாதிரி காரக்குழம்பு வைப்பியா?
இந்த பொண்ணை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன்டி.
அவளை நீங்க எப்படி பாத்திருக்க முடியும்? அவ நேத்து தானே பெங்களூர்ல இருந்து வந்திருக்கா.
கரெக்டி, பெங்களூர்ல நம்ம ராமசாமியோட மச்சன் இருக்கானோ இல்லையோ?
ஐயா, அது பைத்தியம்னா?
ஆமாண்டி, அந்த பைத்தியத்தை பார்க்க நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அந்த ஆஸ்பத்திரியில இந்த பொண்ணை பார்த்திருக்கேன்.
ஆஸ்பத்திரிக்கு போனவர் பொண்ணையும் பாக்குறேன்.
டே டே.
சரி சரி, அதை நான் தனியா விசாரிச்சுக்கிறேன். இப்போ விஷயத்த சொல்லுங்க.
அந்த ஆஸ்பத்திரியில இதுவும் ஒரு பைத்தியமா இருந்தது.
பைத்தியமா?
முழிக்கிற மொழியே பாரு.
சரி சரி, கல்யாணம் நிச்சயம் பண்ற இடத்துல ஏதாவது அசம்பாவிதமா பேசி காரியத்தை கெடுத்துட்டு போறேன். நமக்கே இந்த வீண் வம்பு. பேசாம இருங்கோ.
நாயர்
അത്
டியூட்டி போல
എടോ, ഇന്ന് ஞாயிற்றுக்கிழமைയല്ലേ?
குளிச்சாச்சா?
എണ്ണ തേച്ചിട്ട് വേണ്ടേ കുളിക്കാം.
கையில வாட்ச கட்டிட்டே என்ன தேய்ச்சிக்குவியா? வாட்ச்ல வாட்டர் ப்ரூஃப் பாத்திருக்கேன், இதென்ன ஆயில் ப்ரூஃபா? எடோ கலெக்டே.
ഞാൻ മറന്നുപോയി. മാധു, ഈ വാച്ച് എന്റെ പ്രാണസ്നേഹിതൻ ഒരാൾ കൊടുത്തതാണ്.
என்ன மாதிரியே சிநேகிதனா?
അയാൾ മരിച്ചുപോയി.
ஆனா நான் இன்னும் உயிரோடவே இருக்கிறேன். இல்ல
എടാ മാധു, ലോകത്തിൽ ഏറ്റവും വിലമതിപ്പുള്ള മൂന്ന് പൊരുകൾ എന്റെ ഇടത്തിൽ ഉണ്ട്. ഒന്ന് എന്റെ അമ്മ, രണ്ട് എന്റെ ഈ വാച്ച്, എന്റെ മൂള.
மூணு நாயர், இன்னைக்கு நான் உன் துணியெல்லாம் துவைச்சு போடுறேன்.
എന്തിനാ? വേണ്ട, എനിക്കോ?
சோப்பாவது போடுறேன். இல்ல துணிக்கு.
എടാ മാധു, എനിക്കേ സോപ്പ് കൊടുക്കുന്നല്ലോ.
நாயர் ஊணுகளையோ
കുളിച്ചിട്ടില്ല, എങ്ങനെ ഊണ് കളിക്കും?
ஏ நாயர், நான் உன்னை சாப்பிட்டாச்சான்னு கேட்டேன்ல, பதிலுக்கு நீ என்ன கேட்க வேண்டாம்?
மாது, படிச்சுட்டு இருக்கியா?
பின்ன படமா பார்த்துட்டு இருக்க.
சதா இப்படியே படிச்சுட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்குடா ஆகும்?
உடம்பு குறையும், பாடம் ஏறும்.
புஸ்தகத்தை மூடி வச்சிடுறேன், அதை வச்சுட்டு இதை வச்சுக்கடா, தூங்க பண்ற.
வச்சுட்டு ஐயோ நாளைக்கு ஷேக்ஸ்பியர் பரீட்சை இருக்கு மாமி.
ஷேக்ஸ்பியரா? செத்து போனவரை பத்தி இப்ப என்னடா? குழந்தை இப்படியே கத்த விட்டா கத்தி கத்தி இது செத்துடும் போல இருக்கே. குழந்தைய வச்சுக்கடா, தூங்க பண்ற. என் கண்ணோ சமத்தா தூங்குற கண்ணே.
ஐயோ ஐயோ, சும்மா சும்மா அழாதரா கண்ணா, அழாதரா கண்ணா. அதான் பேசாம இருமா. மாமா ஷேக்ஸ்பியர் படிக்க வேண்டாமா? நீ அதெல்லாம் எப்படி படிக்கிறது? பா படிக்கிறேங்க. Friends, Romans, countrymen, lend me your ears. I come to bury Caesar, not to praise him. Friends, Romans, countrymen, நீ ஒரு முத்தாத்தாடா. Lend me your ears, I come to bury Caesar. Friends, Romans, countrymen. வானம் பாடி கானம் கேட்டு Caesar was ambitious. If it were so, it was another Friends, Romans, countrymen.
எது படுக்க விரிക്കുന്നതാ?
அட அது இல்லப்பா, நீ ஒண்ணு. இந்த வீட்டுல எனக்கு பள்ளம் நோண்ட பாக்குறாங்க, அத சொல்லணும்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றேன். நீ என்னப்பா?
വള്ളമോ? എന്താ അത് പറയും, ഞാനதை മൂടും.
நான் பள்ளத்துக்குள்ள போனதுக்கு அப்புறமா. நாயர், நீ எப்பவாவது யாரையாவது காதலிச்சிருக்கிறியா?
എനിക്ക് കാതലിக்க നേരമില്ല. നീ പ്രേമിക്കുന്നു, പക്ഷേ ഈ തമിഴ് പെൺകളെ പ്രേമിക്കുന്നതിൽ ഒരു ത്രില്ലില്ല. ഞങ്ങളുടെ രാജ്യത്തിൽ ഒരു ആണിനെ മൂന്ന് പെണ്ണുങ്ങൾ പ്രേമിക്കും. നിങ്ങളുടെ നാട്ടിൽ ഒരു പെണ്ണിനെ മൂന്ന് ആണുങ്ങൾ പ്രേമിക്കും. എത്ര സങ്കട. കോട്ടെ, ഇതൊക്കെ എത്ര ചോദിച്ചു?
എന്തടാ പറയുന്നത്?
எத்தனை தடவையா சொல்றது? நூறு ரூபா கொடுத்தாதான் டான்ஸ் ஆடுவேன்.
എടോ, ഡാൻസ് ആരംഭിക്കുന്ന സമയത്തിൽ എന്തിനാ തകരാറ്? ഞാൻ അമ്പത് രൂപ തരാമെന്ന് പറഞ്ഞു, നീയും സമ്മതിച്ചു.
அப்ப சம்மதிச்சேன். இப்ப நூறு ரூபா கொடுத்தாதான் டான்ஸ் ஆடுவேன்.
ഇല്ലെങ്കിൽ ആടാ നാട്ടിയോ?
ஆட மாட்டேன்.
എടോ എടോ എടോ,
நாயர் நாயர் பாரு பாரு, அது
എടോ പാറ അപ്പുറം നീ മീശ ഒട്ടണോ? പോടോ.
தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.
யாரு?
ம், பாரு,
நான் பார்க்க மாட்டேன். எதுக்காக கூப்பிட்டீங்க?
உட்காரு.
நான் உட்கார மாட்டேன்.
ஏதாவது பேசுவோமா?
யாராவது பார்த்துட்டாங்கன்னா?
உன் கையில தான் புஸ்தகம் இருக்கே.
அட ஆமா, அதானே. A plus B whole square is equal to A square plus B square plus two A B. A minus B whole square is equal to A square plus B square minus two A B. எனக்கு பயமா இருக்கு. உங்களுக்கு
பேசாம இருந்தா
என்னத்த பேசுறது?
ஏதாவது பேசேன்.
சரி, சௌக்கியமா?
ம் ம் இதுதான் பேசுறதா?
பின்ன என்ன பாடுறதா?
நீ ஏதாவது பேசுற வரைக்கும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஓஹோ, ஏதாவது. அக்பர் இருக்காரே, ஐ அம் சாரி, அக்பர் இருந்தாரே, அவர் ஒரு நல்ல முகலாய அரசர். அவர் இந்தியாவை ஆண்ட காலத்துல பல சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காரு. இந்த ஷாஜகான் ஆண்ட காலத்தை தான் பொற்காலம்னே சொல்லுவாங்க. இந்த அவுரங்கசீப் இல்ல, அந்த ஆளு தான் சரியில்லை. அவர் காலத்துலதான் முகலாய சாம்ராஜ்யமே க்ஷீணிக்க ஆரம்பித்தது.
இதெல்லாம் எதுக்கு?
எனக்கு தெரியுமே. உங்களுக்கு
தூக்கம் வரல. எல்லாரும் உன்னை திருடன்னு சொல்லி திட்டினாங்களே, அதே நினைப்புல எனக்கு தூக்கமே வரல மது.
நீங்க என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா நான் உங்களை பத்தி நினைக்கவே இல்லைங்க. நானும் என்ன பத்தி நினைச்சிட்டு இருக்கிறேங்க. நீங்க என்னை விட வசந்துட்டீங்க.
மணி அடிச்சாச்சு, நான் வரேன்.
மணியா? எங்கே?
அதான் இருமல் தாத்தா அடிக்கிறாரே. காலம்பரம் இருமல் சத்தம் கேட்டா மணி ஒன்பதுன்னு அர்த்தம். மத்தியானம் கேட்டா மணி மூணு, சாயங்காலம் கேட்டா மணி ஆறு, ராத்திரி கேட்டா மணி பன்னெண்டு. அவர்தான் எனக்கு மணி கூண்டு மருந்து கொடுக்கணும். வரேன் தாத்தா.
எதுக்கு கூப்பிட்ட? என்ன இது?
எப்போ நீங்க பின்னலே போட்டுக்கிறீங்க, இத வச்சு அழகா ஒரு கொண்டை போட்டுக்குங்க.
எதுக்கு?
நான் பார்க்கணும்.
சரி
எடுத்துக்குங்க.